மக்களுக்கு நன்மை செய்தது மட்டும்தான் நம்மோட ஒரே குறிக்கோள் இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன் நீங்க ஏதாவது அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்கிறார் பழனிசாமி அவர்களே உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா படத்தில் ஒரு டைலாக் வருமே நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிமிக திறமைசாலிங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு பிஜேபி அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்கோம் பழனிசாமி அவர்களை நாங்கள் மக்கள் கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறோம் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறோம் அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு இன்னொரு அவார்டு வெயிட்டிங் ஜூன் நான்காம் தேதி நாற்பதுக்கு நாற்பது என்று அந்த விருது பழனிசாமி அண்ட் வெயிட்டன்சி நீங்கள் வாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் ஒன் மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம் தமிழ்நாடு எதிலெல்லாம் நம்பர் ஒன் தெரியுமா பட்டுக்கும் நெசவுக்கும் பெயர் போன காஞ்சி மண்ணில் சொல்றேன் ஜவுளி துணிகள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் ரெடிமேட் ஆடைகள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் ஏற்றுமதி ஆயத்த நிலை குறியீட்டில் நம்பர் ஒன் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் கர்ப்பிணி பெண்கள் சுகாதார குறியீடுகளில் நம்பர் ஒன் மகப்பேருக்கு பிந்தைய கவனிப்பில் நம்பர் ஒன் ஐம்பது சிறப்பு பொருளாதார மண்டலங்களோட நம்பர் ஒன் இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்கள் எடுத்த புள்ளி விவரம் இல்லை ஒன்றிய அரசோட புள்ளி விவரம் பழனிச்சாமி ஆட்சியில் தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் தரவரிசையில் பதினான்காவது இருந்த தமிழ்நாட்டை திமுக அரசு பொறுப்பேற்றதும் மூணாவது இடத்துக்கு முன்னேற்றி இருக்கும் அன்பரசன் இருக்கார அவருடைய துறையில ஸ்டார்ட் அப் இந்தியா தரவரிசையில் பழனிசாமி ஆட்சி காலத்தில் கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாட்டை நம்ம ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் லீடர் ஆக்கி இப்ப முதலிடத்தை பிடிச்சிருக்கோம் எந்த சமூக பொருளாதார குறியீட்டை எடுத்து பார்த்தாலும் அதுல தமிழ்நாடு முன்னணி மாநிலமாகத்தான் இருக்கும் பழனிசாமி அவர்களே நீங்க எதுல நம்பர் ஒன் தெரியுமா பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடங்கி வச்சீங்களே அதுல மட்டும்தான் எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு ஒன்றிய அமைச்சர்களுக்கு பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்களே அது மட்டுமல்ல பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம் ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணி சென்டிமெண்ட் மழை பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி இப்போ பிரிஞ்சது மாதிரி நாடகம் போடுற பழனிசாமி இன்னைக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு ஒருவேளை அதிமுக சில இடங்களில் வென்று பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டா ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க அதற்கு ஒப்புக்காக கூட ஆதரிக்க மாட்டோம்னு பழனிசாமி பதில் சொல்லல பொறுத்திருந்து பாருங்கன்னு வாய்தா வாங்கி இருக்கிறார் பழனிசாமி இதுதான் அவருடைய பாஜக எதிர்ப்பு லட்சணம் எங்கேயாவது பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரா பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க முடியாதுன்னு ஏன் அவரால் திட்டவட்டமா சொல்ல முடியல ஏன்னா முதுகு வளைந்து பாதம் தாங்கும் பழனிசாமியால் ஒருபோதும் பாஜகவை எதிர்க்க முடியாது அதுதான் உண்மை அதிமுகவுக்கு போடும் வாக்கு என்பது பாஜகவுக்கான வாக்கு தான் பழனிசாமியினுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம் இந்தியா கூட்டினுடைய கைகளில் பாதுகாப்பாக இருக்கின்ற நம்பிக்கையில் இருக்காங்க இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு இந்தியா முழுக்க வீசுது மக்களோட இருந்து மக்களுக்காக பணியாற்ற பெற்றுள்ள நம்பிக்கை இது திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒன்றியத்தில் எத்தனை சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் பெரிய பட்டியலே இருக்கு